Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து அப்படியே அதிரடியாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு வெண்ணிலா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? நம்ம ரஞ்சித்துக்கு எதுவும் பிரச்சனையா? ஆமாம் சார், ரஞ்சித் தான் வந்து அந்த மார்க்கை பிடிச்சிருக்க வேண்டியது, ஆனால் பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் முழு காரணம் வந்து அவர் தான். அவர் மிஸ் பண்ணிட்டாரு. நீங்களே வந்து ஃபோன் அடித்து பேசுங்கன்னு இது எல்லாத்தையும் வந்து நம்ம சங்கரபாணி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கேட்கும்போது வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அச்சோ இவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னா கடைசியில் என்ன ஆகும்? ஆமாம் சார், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அவர் வெளிநாடு போக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து அவரை பிடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணணுங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஃபஸ்ட்டு ரஞ்சித்துக்கு வந்து ஃபோன் பண்ணுவோன்னு சொல்லி ரஞ்சித்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சின்ன சுளுக்கு தான் மேடம், ஆனால் காலே வந்து கீழே ஊனா முடியலையா, அதனால் அவர் கொஞ்சம் ஓவராக பில்டப் போடுவாங்க, இதெல்லாம் நம்பாதீங்கிற மாதிரி சொன்னோன்னே ரஞ்சித்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாறி என்னால் பிடிக்க முடியாமல் போச்சுன்னு சொல்லி அவள் ஓவராக கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கா. மேடம் சாரி மேடம், தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னால் முடியல, அவன் ரொம்ப பலசாலியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து பேசும்போது இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. அப்போனா சண்டையெல்லாம் போட்டு தான் மார்க் வந்து தப்பிச்சிருக்காப்லையா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல இதை தாரா சிஸ்டர்கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எதுவும் திட்டம் எதுவும் போட்டாங்கன்னா அதுவும் கேட்டுட்டு போய் தாரா சிஸ்டர்கிட்ட சொல்லிடலான்னு நம்ம சங்கரபாணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க வாசலில் உட்காந்துக்கிட்டு. அப்போன்னு பார்த்து நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் தான் வந்து உறுதுணையாக இருந்திருக்கீங்க மார்க்கை வந்து பிடிக்கிறதுக்கு, கூடிய சீக்கிரம் அவரை நாளைக்கு வந்து பிடிச்சிருக்கலாம், எப்படி இருந்தாலும் அவர் நாளைக்கு அந்த இடத்துக்கு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் சிஸ்டர் நமக்கு மிகப்பெரிய ஆப்பாயிடுச்சு, மார்க் வந்து வெளியில் போயிருக்காங்க நமக்கு தெரியாமையே, வெண்ணிலாவும் நம்ம ரஞ்சித்து சேர்ந்து ஆல்மோஸ்ட் பிடிச்சிட்டாங்களாம், வெண்ணிலாவைய ரஞ்சித்தையும் அடிச்சுட்டு தான் அவர் வந்து தப்பிச்சிருக்காராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிற? ஆமாம் சிஸ்டர், இது எல்லாம் வந்து வெண்ணிலா வந்து சூர்யாகிட்டையும் மாறிக்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் வந்து நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அவர் வெளிநாடு போக போகிறாருங்கிற விஷயம் வந்து கூட தெரிஞ்சிருக்கு. அங்கே வச்சு சூர்யாவும் மாரியும் வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து திட்டம் போட்டு மார்க்கை பிடிக்கலாம் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் சிஸ்டர் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோச்சோ என்னடா நடக்குது இங்கே, இப்படியே நடந்துச்சுன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஆமாம் சிஸ்டர் முதல்ல மார்க் உள்ளே இருக்காரா இல்லையான்னு முதல்ல சந்திப்போம், சரி வாங்க சிஸ்டர் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற இடத்துக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் போகிறாங்க. மார்க் வந்து ஓடி வந்திருக்காங்க போல இருக்கு, மூச்சு வாங்குது, இப்போ தான் வந்திருக்காங்க. வரப்போ தான் பார்த்தீங்களா சிஸ்டர், இவர் ஓடி வந்திருக்கிற சூழ்நிலையை பார்த்தா நிச்சயம் வந்து வெண்ணிலா சொன்னதெல்லாம் உண்மை தான் போல இருக்குது. மார்க் நீ வெளியில் போய் யார்ட்டையும் மாட்டிக்கிற மாதிரி போச்சான்னு சொன்னோன்னு நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. ஏன் மார்க் வெளியில் போயிட்டு எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க, நான் அவசரமாக வந்து அந்த இடத்துக்கு போனால் தான் எனக்கு டிக்கெட்லேருந்து எல்லாம் கிடைக்கும், அதனால தான் நான் போகிற மாதிரி ஆச்சு, ஒரு சின்னதாக வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக தான் போனேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாரா, நீ செய்கிறது ஏதாவது நியாயப்படி எனக்கு கரெக்டாக எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து கொடுத்துருங்க, நாளைக்கு நான் எஸ்கேப் ஆயிடுறேன், இனிமேட்லாம் என்னால் இங்கே இருக்க முடியாது, நீ நாளைக்கு போனால் நீ மட்டும் மாட்ட போகிறதில்ல, உன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் இத்தனை நாளாக வந்து நல்லவங்கங்கிற வேஷம் போட்டிருக்கிறது மாறி போயிடும்பா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. இல்லை, நான் எஸ்கேப் ஆகுறது என்னோடய பொறுப்பு, மாட்டினாலும் உங்கள் பேரை சொல்ல மாட்டேன், எனக்கு கொடுக்க வேண்டியதை மட்டும் கொடுங்க, நான் வந்து லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி மார்க் வந்து சொன்னோன்னே, சரி மார்க், காலையில் பத்து மணிக்கு உனக்கு பணத்தை நான் கொடுத்துட்றேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. தாராவும் அவங்க தம்பி சங்கரபாணியும் ரூமில் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன சிஸ்டர், அவனுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சி வைக்க போகிறீங்களா? சாச்சா, அவனுக்கு நான் பணமும் கொடுக்க போகிறதில்ல, அவன் நாளைக்கு இந்த ரூமை விட்டும் போக போகிறதில்ல, நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகசியமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. உடனே அதே மாதிரி செஞ்சிடலாம் சிஸ்டர்னு அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, அதுக்கான ஃபங்க்ஷன் வந்து சூரியன் சிறப்பமாக செம்மையாக வந்து சூர்யா, மாரி, ஹாசினி, நம்ம ஸ்ரீஜாலேருந்து எல்லோரும் கிராண்டாக கொண்டாடிட்டு இருக்கிறப்ப ஹாசினி இது எல்லாம் வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து என்ன ஏதுன்னு இப்போ இருக்கிற முக்காசு பேருக்கு தெரில, நீ ஏன் சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே மாரி வந்து தூய தமிழில் வந்து பாட்டு பாடி அப்படியே வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல கேழ்வரகு கூழ் தான் வந்து கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அப்படியே எல்லோரும் வந்து சாப்பிட்றாங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண கூழ் எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் சூப்பராக குடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் சங்கரமணி வந்து சொல்கிறாங்க. அதானே நல்ல விஷயந்தான் உங்களுக்கு எப்போதுமே வந்து ஆகாது இல்லை அப்படின்னு நம்ம ஹாசினி வந்து சொல்லும்போது தாராவை பார்த்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. என்னது நல்ல விஷயம்னா ஆகாதா சிஸ்டர், நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி போட்டிருக்கோங்கிறனால தான் அவள் அப்படி சொல்லிகிட்டு இருக்கா, பார்த்தீங்களா சிஸ்டருங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. மார்க் எப்படி இருந்தாலும் நம்ம தப்பிக்க வைக்கணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவங்களோட கவனம் எல்லாம் இங்கேயே தான் இருக்க போகுது, நம்ம எப்படி இருந்தாலும் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் சிஸ்டர், அதுக்கு முன்னாடி நான் சொன்ன திட்டத்தை வந்து நீ தான் செயல்படுத்தணும் சரியானோன்னா சரி சிஸ்டர் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படி இவங்க என்னதான் திட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்னு ஹாசினி வந்து ஒட்டு கேட்குற மாதிரி தெரிஞ்சோன்னே ஒரு சின்னதாக கப்பு மாதிரி இருக்க போல இருக்குது, அதை வச்சு தூக்கி ஹாசினி மேலே அடிக்கிறாங்க. என்ன நானும் சிஸ்டரும் பேசுகிறத கேட்கலான்னு பார்க்குறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹாசினி வந்து திட்டுறாங்க. இவனை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஒரு குண்டானை எடுத்துருவோம்னு சொல்லி குண்டானை தூக்கி போட்டு மேலே வந்து போடுறாங்க. அது தெரியாமல் வந்து அப்படியே வந்து மாட்டிக்கிச்சு போல இருக்குது. அந்த இடத்துல யாராவது எடுத்து விடுங்க எடுத்து விடுங்கிற மாதிரி நம்ம சங்கரமணி வந்து கத்துறாப்புல. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் செம்ம காமெடியாக இருந்துச்சு. வேணும் வேணும் உனக்கு, அச்சச்சோ என்ன ஆசினியக்கா இப்படி பண்ணி வச்சிட்டீங்க, நான் சும்மா யதார்த்தமாக தான் போட்டேன், அது கரெக்டாக இப்படி மாட்டிக்கணும்னு யாரு கண்டா அப்படின்னு சொல்லும்போது எடுத்து விடுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது சூர்யா, மாரி, ஹாசினி எல்லாரும் வந்து எடுக்கிறதுக்காக வந்து போராடுறாங்க. சங்கரபாணி அமைதியாக நில்லுப்பா நில்லுப்பா நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி தாரா வந்து சொல்கிற மாதிரி காட்டி எபிசோடாக அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.